வந்து பட்டாணி குழம்பு வைக்க போகிறோம். பட்டாணி குழம்பு எப்படி வைக்கிறோன்னா, ஊற வச்ச பட்டாணி வந்து வேக வச்சுக்கிறோம் நல்லா. இப்போ நல்லா வெந்துருச்சு. அது பார்த்திங்களா, பெருசு பெருசாக இருக்குது, நல்லா வெந்துருச்சு நமக்கு. இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு அடுத்து இவ்வளோ ஒரு 20 சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக, 2 தக்காளி, தேங்காய் இதெல்லாம் அரைக்கிறதுக்கு. வெங்காய தக்காளி வணக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இந்த எண்ணெயில் சோம்பு, சீரகம், நம்ம உளிச்சு வச்சுருக்க வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். 2 பெரிய தக்காளியை பொடி பொடியாக அரிஞ்சிருக்கோம். அதை அப்படியே இந்த வெங்காயத்தில் கொட்டிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு வதக்கணும், நல்லாயிருக்கும் அரைக்கிறதுக்கு. வெங்காய தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது ஆறட்டும், அப்புறம் மிக்சியில் போட்டு ஓட்டிக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சாச்சு. எண்ணெயை ஊற்றுறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. கடுகு 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன். நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை எடுத்து போட்டுக்கிறோம். பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி பொடி பொடியாக நறுக்கி வச்சது, ஒரு 15 பல் பூண்டு நல்லா எண்ணெயிலே வதக்கணும். வெங்காயம் தக்காளி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்த பட்டாணியை கொட்டிடுறோம். கத்திரிக்காயை இப்படி நாலாக அரிஞ்சு வச்சுருக்கோம். காம்பை எடுத்துகிட்டு இப்படி அரிஞ்சோம்னா நம்ம பட்டாணி குழம்புக்கு கத்திரிக்காய் போட்டால் இன்னும் அருமையாக இருக்கும். இந்த வெந்துட்டுருக்க பட்டாணியில் தேவையான அளவு உப்பு, தனியாத்தூள் 2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், மஞ்சப்பொடி 1 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன். இப்போ நல்லா கிண்டிடலாம். அப்போ தான் எல்லா தூளும் வந்து பட்டாணியில் நல்லா கலரும். இப்போ நம்ம இதில் அரிஞ்சு வச்சுருக்க கத்திரிக்காயை கொட்டிடுவோம். உருளைக்கிழங்கு ஒரு சின்ன உருளைக்கிழங்கு நாலாக அரிஞ்சு போட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ நம்ம வந்து அரைச்ச வெங்காயத்தை அரைச்சி ஊற்ற போகிறோம். தேங்காவை அரைச்சி ஊற்றிருக்கோம். ஒரு மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கோம். கத்திரிக்காய் போட்டதும் தண்ணி ஊற்றிடுறோம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடுறோம். இப்போ வாங்க தேங்காவை அரைச்சிடலாம். வெங்காயத்தை அரைச்சிடலாம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஆட்டி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, தேங்காய் வெங்காயமாக ஊட்டி வச்சு இப்போ மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் வேகட்டும். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து அதை ஊற வச்சிடலாம். கத்திரிக்காய் எல்லாம் பட்டாணி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி கரைசலை ஊற்றிடுறோம். இப்போ குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு, இறக்கிடலாம். இப்படி தான் பட்டாணி கத்திரிக்காய் குழம்பு வைக்கணும். நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் கமெண்ட்ஸ்.